அவங்க எடுத்து கொடுத்த வண்டிகளை ஏதாவது சொல்லி அதுக்கு மாத்தமா ஃபால்ட் ஆயிருக்குதா?
எந்த ஃபால்ட்டும் எந்த விதமான தவறு ஒரு சிறு சின்ன ரிமார்க்கு கூட கிடையாது.
ஆ
ஏற்கனவே ஒரு வண்டி அப்செட் ஆகிடுச்சு.
ஆ இன்சூரன்ஸும் அவங்கள்ட்ட தான் தொடர்ச்சியாக.
அவங்க தான் இன்சூரன்ஸ்லாம் கிளைம் பண்ணி வாடகை அவங்களே இப்போ போடுவோம். அவங்கள்ட்ட எதுவாக இருந்தாலும் போடுவோம். ஒரு லைசன்ஸுக்கு பேஜ் போடுறதும் சரி, லைசன்ஸு பேஜ் மாற்றுறதுனாலும் சரி, ஒரு டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுனாலும் சரி, எனக்கோ எனக்கு தெரிஞ்சவங்களுக்கோ எங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கோ சொல்லி நிறையா பேரை போய் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ம் ஓகே ஓகே.
நல்ல நிறுவனம்
எல்லாத்துக்குமே Friends Motors தான் கான்டாக்ட் பண்ணு.
Friends Motors தான்.
ஆ ஓகே.
ஆமாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
டாக்குமெண்ட் கொடுக்குறது, லோன் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது?
எல்லாமே அவங்களே பக்காவாக செஞ்சு தந்துடுவாங்க.
ம்
அதில் எந்த விதமான இதுவும் இருக்காது, பிசிறு இருக்காது, தவறான செயலும் இருக்காது.
பிசுறு கூட இருக்காது. ஓகே
இந்த கமிஷன் அது இது, உள் கமிஷன் அது இது எதுவுமே இருக்காது. எல்லாமே டைரெக்டாக ஓப்பனிங் தான்.
ஓகே.
ஆமாம், நல்லா செஞ்சு தராப்புல, நம்பிக்கையாக செய்யலாம்.
சூப்பராக பண்ணி தரேன். ஓகே
நானும் இல்லை இப்போ நிறையா பயன்படுத்திருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் பயன்பெறட்டும். எங்கள் ஊர்லேயும் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன். நிறையா பேருக்கு போய் அனுப்பியிருக்கேன், போயிருக்காங்க, இருக்கிறாங்க.
ஓகே.
நிறைய வண்டி எடுக்க வேண்டிய அடுத்த ஒரு வண்டி எடுக்க போகிறோம், இவங்க மூலமாக தான் இருக்கும்.
சிவன்.
ஆமாம்.
இது போன்ற தொடர்ச்சியான இன்சூரன்ஸ் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் அரசு மானியம் பற்றிய தகவல், வாகனத்திற்குண்டான விழிப்புணர்வு வீடியோக்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் மற்றும் Instagram பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நாங்கள் கொடுக்கப்பட்டுள்ள இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னு சொன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் செய்யும் போதும் அதே போன்று மானியத்தில் வாகனம் எடுக்கும் போதும் உங்களுக்கு சிறப்பு ஆஃபரும் Friends Motors மூலமாக வழங்கப்படும்.